ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான business work என்ன அப்படின்னா, நம்ம வந்து பார்சல் தான் வந்து டிஸ்பேச் பண்ணியிருந்தோம். ஆமாம், மூணு பார்சல் வந்து நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து சென்னைக்கு, இன்னொன்று வந்து கோயம்புத்தூருக்கு, இன்னொன்று வந்து இங்கே மதுரை லோக்கல்லையே வந்து டைரக்ட் டிஸ்பேச் அவங்களுக்கு. என்னென்ன வயர்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க அப்படின்னா, மெட்டாலிக்கு, அதுக்கப்புறம் ப்ரீமியம், அதுக்கப்புறம் வந்து பீட்ஸ் கொஞ்சம் ஆர்டர் போட்டிருந்தாங்க. இருபத்தி ஆறு மெட்டாலிக்கு, அதுக்கப்புறம் பன்னெண்டு ப்ரீமியம் வயரு, அதுக்கப்புறம் வந்து பீட்ஸு. இது எல்லாமே வந்து யூனிக் கலர்ஸு. நம்ம சேனல் இது வரைக்கும் subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா கலருமே வந்து யூனிக்கான கலர்ஸு. நம்மக்கிட்ட வாங்குறவங்க எப்பயுமே வந்து ரெண்டு ரெண்டு கலரு, மூணு மூணு கலரு அந்த மாதிரி தான் வந்து இது வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ரெகுலர் கஸ்டமரும் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, நியூ கஸ்டமர்ஸும் அதிகமாக வராங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் கால் பண்ணி நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். Thank you friends.